அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் சீமானுக்கு இவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்த கட்சிக்கு ஏற்றவாறு தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசு துறைகளுமே வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தை தற்போது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுடைய நீதியரசர்கள் மாற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் ரொம்பவே பாராட்டுதலுக்குரிய விஷயமாகவே இருக்கு. பெரும்பாலும் அரசு துறையில் இருக்கக்கூடியவங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு சாதகமாக செயல்படுறதுக்கு ஒரு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா அவங்க அவங்களுடைய வேலையில சர்வை பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் அதற்கு பிறகு அவங்களுக்கு எந்தவித ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படின்ற காரணத்திற்காக தான் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா திமுக கட்சி தற்போது ஆட்சியில் இருக்கும்போது கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசு துறையுடைய ஊழியர்கள் எது நியாயமோ அந்த விஷயத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக பாரிசாலனுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாநாட்டிற்கு பார்த்தீங்கன்னா காவலர்கள் இடையூறு கொடுத்து அந்த ஒரு இடத்த சீல் வச்சதுக்கு பிறகு நீதியரசர்கள் ஒன்று சேர்ந்து மக்களுக்கு இடையூறு இல்லாம தானே பண்றாங்க, அதை ஏன் நீங்க தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பதோ அதற்கு பிறகு அந்த மாநாட்டிற்கு அனுமதி கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படா இந்த மாதிரிலாம் விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது அப்படின்னு ஒரு பெரிய ஆச்சரியத்தை தான் கொடுத்துருந்துச்சு. மேலும் சீமானுடைய விஷயம்னு எடுத்துக்கிட்டா திருச்சி நீதிமன்றத்தில் தேவையில்லாத வழக்குகளுக்கு சீமான் நேரில் ஆஜராக வேண்டாம் அப்படின்னு ஒரு நீதியரசர் உத்தரவிட்டிருந்தாரு. அதற்கு பிறகு மாநாட்டிற்கு அனுமதி கேட்குறாங்க அப்படின்னா அந்த மாநாடை நடத்துறதுக்கு உண்டான வேலைகளை மட்டும் பார்க்க வைங்க, அந்த மாநாடை தடுத்து நிறுத்துறதுக்கான வேலைகளை பார்க்காதீங்க அப்படின்னு நேரடியாகவே நீதியரசர்கள் பார்த்தீங்கன்னா காவலர்களுக்கு உத்தரவிட்டிருந்தாங்க. இதுல முழுக்க முழுக்க ஒரு பெருமைக்குரிய ஒரு நபர் அப்படின்னா நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா சீமானவர்களுக்கு எல்லா இடங்களில் இடையூறு வரும்போதும் நேரடியாகவே அலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு தொடர்ந்து போராடுங்கள் சீமான் அப்படின்னு சொல்றதும் உங்களுடைய போராட்டங்கள் ஒரு பெரிய பாதிப்பை உண்டு பண்ற காரணத்தினால தான் அதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தடுத்து நிறுத்துறதுக்கு பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க துளியும் அசராம உங்களுடைய போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை துணிஞ்சு போராடுங்க அப்படின்னும், அனுமதியே கிடைக்கல அப்படின்னாலும் அதற்கு மேல்முறையீடு செய்யுங்க, அந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்துறாதீங்க அப்படின்னு நேரடியாகவே பார்த்தீங்கன்னா சீமானை ஊக்குவிக்கிற மாதிரி தான் நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. சீமானுக்கும் ஆனந்த் வெங்கடேஷுக்கும் இந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது தமிழ்நாட்டுடைய அரசு ஊழியர்கள் முழுக்க முழுக்க மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாகவே காட்டுது. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இனி வரும் காலங்களில் சீமானுடைய செயல்பாடுகள் எந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.